அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய சேட்டைகள்.
50 வயது மாமியாருடன் 25 வயது மருமகன் ஓட்டம். புதுப்பெண் கண்ணீருடன் பரிதவிப்பு.
அதுக்கு என்னன்னா லேட்டஸ்ட் கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவன் பழைய அம்பாசிடர் தான் வேணும்னு போயிட்டான்.
அதுக்கு ஒண்ணும் பண்ணிருக்கலாம், பேசாம கல்யாணத்தை பண்ணிட்டு
சரி, கொடுக்குறான் மாதிரி ஐடியா.
ரெண்டு காரையும் ஓட்டிருக்கலாம். இன்னும் அறிவில்லாத பையனா இருக்கான்.
விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படும் நிலத்தடி நீருக்கும் வரி விதிக்க முடிவு. எப்படி இதை இது பண்ணுவாங்க, வரி விதிப்பாங்க? உங்க வயலுக்கு எவ்வளவு தண்ணி எடுத்துட்டீங்களோ அதுக்குள்ள வரி அப்படின்னு வரும்.
விவசாயத்தை மொத்தத்தில் அழிக்கணும்.
ஐயோ வெடி போடுறாங்களே,
அந்த கோயில தான் நேற்று பாட்டு பாடினாங்க. நேற்று முந்தா நாள் ஃபுல்லா பாடிட்டு இருந்தில்ல.
அந்த வெடி காலையில போட்டு என்ன பண்ண போறாங்க?
ஆமா, நைட்டு போட்டா எவ்வளவு அழகா ஜோதியா இருக்கும். நைட்டும் போட்டிருப்பாங்களா இருக்கும். இப்ப ஏதாவது மிச்சம் இது இப்ப ஏதாவது விசேஷம் இருக்கும்.
மிச்சம் மீதி கிடந்துருக்கும்.
வாகன எடுப்பு, சாமி வீதி உலா வர்றது, அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா இருக்கும். இல்லைன்னா அந்த காலில் வெடிக்க மாட்டாங்கல்ல. எப்படியும் அந்த ஊர்ல அந்த குரூப்ல என்ன மாதிரி அறிவாளி ஒருத்தன் இருக்க தானே செய்வான்.
நான் இதுக்கு சாதா அணுகுண்டு வாங்கி போட்டு போலாமா? சவுண்டு தானே கேட்கும்.
இப்போ சவுண்டு மட்டும் கேட்டதுன்னா பாத்துருக்க மாட்டோம். இவ்வளவு மின்னொலி அடிக்கிறதுனாலதான் இங்க இருந்து நம்ம ரெண்டு பேரும் பாக்குறோம். இதே மாதிரி சுற்று வட்டாரத்துல இருந்து எவ்வளவு பேர் பார்த்துருப்பாங்க. வெறும் பட்டாசுன்னா என்னவோ நினைச்சிட்டு போயிருப்பாங்க.
சத்தியமா முடியல தம்பி. கேமரா அந்த பக்கம் திருப்புங்க.
கேமராமேன் லைட்டா அங்க ஜூம் பண்ணி காமி பின்னாடி.
ஸ்டாண்டுங்க, வேற ஒண்ணும் செய்ய முடியாது.
எப்பதான் முடிப்பீங்க? சொன்ன மாதிரி நைட்டு எடுத்து வச்சதுல ஒரு பாக்ஸ மறந்துட்டாங்களோ. முடிச்சிட்டாங்கயா, முடிச்சாங்க. இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒரு பெண்ணு அவள RDO அப்படின்னு சொல்லி வங்கி பெரிய ஒரு அதிகாரி கூட டும் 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 டும்.
எதுக்கு பூனையெல்லாம் போட்டிருக்காங்க?
ஆமா, அதுல வேற வேலை வாங்கி தரேன்னு நிறைய பேர்ட்ட பணம் வாங்கியிருக்கு.
அந்த பிள்ளையா
மோசடி பண்ணியிருக்கு.
பரவாயில்ல. அப்போ வீட்டுக்காரர் நல்ல வருமானம் தானே?
ஆமா, எப்படியும் வங்கி அதிகாரிங்கும் போது ஐயா நீங்க கவலைப்பட வேண்டாம், பொண்ணுல நிறைய சாமர்த்தியம் இருக்கு, எப்படியாவது உங்களை வச்சு கஞ்சி ஊத்துவோம்.
எல்லா கோயிலையும் 2 20 லட்சம் கிடைச்சி 30 லட்சம் கிடைக்குது. பாருங்க, சுசீந்திரம் தாணுமாலய சாமி கோயில்ல உண்டியல் மூலம் 21.5 லட்சம் வசூல்.
21. இந்த சுசீந்திரம் கோயில்ல இவ்வளவு கிடைச்சிருக்குல்ல ஐயா, அந்த பாத்ரூமை மட்டும் கொஞ்சம் இலவசமா கொடுக்கலாம்ல. அதுக்கு ஒண்ணுக்கு போறதுக்கு 10 ரூபா வாங்குறாங்க.
10 ரூபா நான் அப்படியே
அநியாயம். நம்ம ஆளுக்கு அதுக்குதான் என்ன பண்றாங்க, சைட்ல சைட்ல போய் அடிச்சு வந்துடுறானுங்க.
10 ரூபா கொடுத்துறாங்க.
ஃபுல்லா அந்த ஏரியாவே நாறுது. உண்மையாவே ஒரு 10 பாத்ரூம் அதுல கட்டி விடலாம், இலவசமா தரமா கட்டி விடலாம். ரொம்ப நாள் கோரிக்கை என்னோடது உண்மையாவே. எர்ணாகுளத்தில் ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சல். ஆப்பிரிக்கால இருந்து பன்றி காய்ச்சல் எர்ணாகுளத்துக்கு வந்திருக்கோ.
ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் அப்ப நம்ம ஊர்லாம் பண்ணி காய்ச்சல் வராதோ?
இது என்னன்னு தெரியல, நான் பன்றி காய்ச்சல் கேள்விப்பட்டிருக்கேன், ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சலாம். இங்க பாருங்க, நம்ம நாட்டுல மட்டும் கிடையாது பலாத்காரம். நார்வே நாட்டுல இளவரசியின் மகன் என்ன பண்ணிருக்கான், 5 பெண்களை பலாத்காரம் செஞ்சுதான். 23 வேற ஒரு குற்றங்களையும் தொடர்பு இருக்கான். 18 வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவர்கள் பைக் ஓட்டக்கூடாது. எல்லாரும் சபதம் எடுப்போம்னு அவ்வளவு பேரும் கை நீட்டி சபதம் எடுக்கிறாங்க ஸ்கூல்ல. ஆனாலும் சபதம் எடுத்தாலும் நம்ம பசங்க எங்க கேட்கறானுங்க?
அவன் வந்து ஸ்கூலுக்கு வந்து பைக்ல தான் வந்திருப்பான்.
பைக்லாம் வந்திருப்பான், பக்கத்து தெருல ஒளிச்சு விட்டு வரானுங்க.
அழைச்சிட்டு வராங்க.
கருப்பு நிலாவாக த்ரிஷா.
அவன் கருப்பு வெள்ளையா இருக்கும்.
அது இதுல அப்படித்தானே போட்டிருக்கு, போட தானே படிக்க முடியும்.
அது படிக்கும்போது ஒரு மாதிரி ஒரு குவாலிட்டியா இல்லை.
அது ரசிச்சு ரசிச்சு போட்டிருக்காங்க த்ரிஷாவை.
ஆக்சுவலா உங்க வீட்டாள்கிட்ட எங்க கண்டிப்பா நீங்க வீடியோ பாத்துருங்க.
நான் இந்த பேப்பரை கொண்டு காமிப்போம்ல, அதுல இருக்கத நான் ஒரு போட்டோவே எடுத்து வச்சுக்குவேன்.
ஆ சரி, பேப்பர் நான் எடுத்து போறேன். ஆ சரி.
இல்லை தினமலர் பேப்பர் தானே வாங்கி பாரு அப்படின்றேன். குமரி மாவட்டத்தில் தொடர் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர் கைது. மேற்கு வங்க சட்டக்கல்லூரியில் மாணவி பலாத்காரம், 3 மாணவர்கள் கைது. 4 நாள் போலீஸ் காவலில் வைக்க உத்தரவு.
தக்கிலே அருகே கஞ்சா வைத்திருந்த 4 பேர் கைது.
அதாவது ஏழை கஞ்சா குடிக்கிறான், வசதி உள்ளவன் கொக்கைன் குடிக்கிறான், நம்ம டீ குடிக்கிறோம்.
நம்ம என்ன குடிக்கிறோம்?
பத்மநாபபுரம் பேலஸ்ல சரஸ்வதி அம்மன் கோயில் இருக்கு உள்ள, அதுல மடப்பள்ளி இடிந்து விழுந்ததான். இடியக்கு முன்னாடி அதை கொஞ்சம் பாதுகாத்து பார்த்துருக்கலாம்.
பார்த்து காதல் விவகாரத்தில் ஆசிரியை அடித்து கொலை, தந்தை எரிச்சல். காட்டு மன்னார் கோவில் அருகே பயங்கரம்.
திருப்பதி சாரம் அருகே 4 வழி சாலை சென்ட்ரல் மீடியனில் பைக் மோதி 2 வாலிபர்கள் பலி. திருத்தர் அருகே ரயில் முன் பாய்ந்து பெயின்று தற்கொலை.
ஆஸ்பத்திரியில் நர்ஸ் கழுத்தை அறுத்து கொலை, மர்ம நபர் வெறிச்செயல். போபால் நடந்திருக்கு.
கீழ்பெண்ணாத்தூர்ல வயிற்றுல இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு ஸ்கேன்ல பார்த்து கணவனும் மாமியார் என்ன பண்ணிருக்காங்க, அந்த கருவை காலைன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அதனால மகளுடன் சேர்ந்து பெண் தற்கொலை. நேத்து நீங்க ஏன் நியூஸ் நேற்று வாசிக்கல? வெளிநாட்டுல இருந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து, அதாவது நம்ம வந்து சாதாரணமா நியூஸ் படிக்கிறோம்னா அது நம்ம படிக்கிற நியூஸ் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பேர் பார்க்கலனாலும் இதை பார்க்கறதுக்கு ஆர்வமா 1-2 பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம உள்ளூர்ல கிடையாது, வெளியூர்ல இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. அவர் நேத்து எனக்கு போன் பண்ணி கேட்டாரு, ஏன் இன்னைக்கு நியூஸ் படிக்கல அப்படின்னு. ஏன்னா அவர் நம்ம ஊர் நியூஸா அவர் எதுல பார்த்தாலும் இந்த அளவு திருப்தி இருக்காது.
ஓ பரவாயில்லையா?
நம்ம ஊருக்காரரு அவருக்கு வந்து காலையில அவருக்கு வந்து நம்ம படிக்கிற நியூஸ் அங்க கேட்டாருன்னா அவருக்கு ஒரு நம்ம ஊருக்கு வந்துட்டு போன ஒரு சந்தோஷம் கிடைக்குதான் அவருக்கு.
அந்த ஆளுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
இல்ல ஒண்ணு கொடுக்கறது இல்ல, வெளிநாட்டுல இருந்து பாக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம உள்ளூர் நியூஸ் எதுல சாதாரணமா அவங்க எதுல ஏதாவது ஃபாலோ பண்ணி வச்சிருக்கோம் அதுல பார்க்கலாம். ஆனா நம்ம ஊர் நியூஸ நம்ம ஊர்ல இருந்து பேப்பர் படிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவருக்கு அங்க கிடைக்குது.
திருப்தி. ஆக்சுவலாக நேற்று வந்து ஒரு எங்கள் மாமா ஒருத்தர் இறந்துட்டாங்க, அதனால் படிக்க வரல. ஸோ இன்னும் ரெகுலராக வந்துடும்.
அதுவும் இறந்துருந்தா கூட லேட்டா இறந்திருந்தா கூட பரவாயில்ல, நைட்டு மிட் நைட் இறந்துருக்காப்புல, நைட்டு ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால காலைல வர முடியல.
சரி, ஓகே, பாய்.
ஓகே.